அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஷர்ப ஆசனம். அதாவது ஷர்ப ஆசனம் அப்படின்னா அதாவது நாக ஆசனம், அதாவது பாம்பு ஆசனம் அப்படின்னு அர்த்தம். இந்த சர்ப ஆசனம் வந்து நம்ம உடம்புல நமது முதுகுத்தண்டை முழுமையாக தூண்டக்கூடியது. அதாவது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நாள்பட்ட உடல் வலி, அப்புறம் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் கேஸ் பிரச்சனை, இதெல்லாம் பரிபூரணமாக சரிப்படுத்தக்கூடியது இந்த சர்ப ஆசனம். இந்த சர்ப்பங்களுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, சர்ப்பங்கள் வந்து சுவாசத்தை வந்து முழுமையாக இழுத்து வெளியேற்றக்கூடிய சூத்திரம் அறிந்தது சர்ப்பங்கள். அதனால தான் பாருங்க, பாம்புகளில் வந்து முதுமையை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு வயசு ஆக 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 அதோட தேகம் வந்து பொலிவு பெறும். தன்னுடைய தோலை தானே உரித்து தன் தேகத்தை எப்பவுமே ஒளி பொருந்திய தேகமாக வைத்து கொள்றது சர்ப்பங்கள். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வயசு ஆனாலும் நம்ம உடம்ப இளமையாக காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம்தான் இந்த சர்பாசனம். இது எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கணும். இந்த வலது காலை பின்னாடி நல்லா எவ்வளோ முடியுமோ நீடியும். இங்க பாருங்க, ஒன் டூ த்ரீ. இப்போ காலை மாற்றணும். ஃபோர். அப்புறம் இடது பக்கம் ஃபைவ். அப்புறம் இயல்பு நிலைக்கு வந்துடும். இந்த மாதிரி ஐந்து ஆசனங்களை உள்ளடக்கியது இந்த சர்பாசனம். இதை வந்து நம்ம வேகமாக பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு இருபது கவுண்டிங் பண்ணணும். ரிலாக்ஸ். அப்புறம் வஜ்ராசனத்தில் இயல்பு நிலைக்கு வந்துடும். இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்யுங்க. தினமும் காலையில் ஒரு இருபது கவுண்டிங் நல்ல பிரீத்திங்கோடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல எந்த நோய் இருந்தாலும் பரிபூரணமாக குணமாகும். ஏன்னா இந்த ஆசனத்தில் வந்து நம்ம உடலுக்கு அதிக ஆக்சிஜன் கிடைக்கும், நமது உடல் நரம்புகள் நல்லா திருகப்படும். அப்படிங்கிற உங்கள் உடலில் உள்ள வலிகள், வயது ஆனாலும் சரீரத்திற்கான இளமை, இதெல்லாம் முழுமையாக கொடுக்கக்கூடியது இந்த சர்ப ஆசனம். வாழ்த்துக்கள். நமது திருமூலர் ஆசிரமத்தில் தினமும் காலையில் யோக ஆசன வகுப்புகள் நடைபெறுது. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் வகுப்பு தான். நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த யோக ஆசனங்களை ரொம்ப எளிமையாக கற்றுக்கிடலாம். இதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய இளமைக்கான கட் சரீர கட்டமைப்பு, இதெல்லாம் உங்களால் முழுமையாக செய்ய முடியும். அதனால் அன்பர்கள் அனைவரும் தினமும் காலையில் யோக ஆசனம் செய்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள யோக வகுப்பிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.